கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய அன்பின் கரம் இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக நூற்று நாற்பத்தி ஏழாவது சங்கீதம் வசனம் ஐந்தை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகா பலமுள்ளவருமாய் இருக்கிறார். அவருடைய அறிவு அளவில்லாதது. எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தை நான் வாசிக்க கேட்டோம். நம்முடைய ஆண்டவர் பலமுள்ளவராய் இருக்கிறார், மகா பலமுள்ளவராய் இருக்கிறார். அவருடைய அறிவு அளவில்லாதது என்று நாம் பார்க்கிறோம். நானும் நீங்களும் வணங்கக்கூடிய தெய்வம் அவர் மகா பெரியவர், அவர் மகா பலமுள்ளவர். அவரை போன்ற ஒரு பலன் யாருக்கும் கிடையாது. அவரை போன்ற ஒரு அறிவு யாருக்கும் கிடையாது. அவருக்கு ஒப்பானவர், பலமுள்ளவர் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தை ஆச்சரியமாய் அற்புதமாய் இந்த பூமியை அந்தரங்கத்தில் தொங்க வைத்திருக்கிறாரே, அவருடைய அறிவு எப்படிப்பட்டது? அவருடைய அறிவு அளவில்லாதது. இன்றைக்கும் அந்த ரகசியம் என்ன மனிதன் கண்டுபிடிக்க முடியவில்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சிந்தித்து பாருங்கள். அது மாத்திரமல்ல, பக்தனாகிய தாவீது சொல்கிறார் சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்றில், கர்த்தர் தமது ஜனங்களுக்கு பலன் கொடுப்பார், அவர்களுக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். பக்தனாகிய தாவீது சொல்கிறார், கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு பலன் கொடுப்பார். அதே தாவீது சொன்னார், கர்த்தாவே நீரே என் பலன். ஆமென். கண்பானவர்களே, என்னுடைய பலன் யார்? எனக்கு பலனை கொடுப்பது யார்? உங்களுக்கு பலனை கொடுப்பது யார்?
இந்த பலன் யாருடையது? ஒருவேளை நான் நன்றாக சாப்பிடுகிறேன், உடற்பயிற்சி செய்கிறேன் என்று சொல்கின்றீர்களா? அன்பானவர்களே, நம்முடைய சரீரத்தில் பலன் குறைந்துவிட்டால் நாம் எவ்வளவு சோர்ந்து போய்விடுகிறோம். ஆனால் நம்முடைய பலனை கொடுக்கக்கூடிய ஆண்டவர் நம்முடைய சோர்வு நேரத்தில், பலனை இழந்த நேரத்தில் தேவன் நமக்கு பலனை கொடுக்கும் பொழுது நம்மால் எழுந்து நிற்க முடிகிறது. சத்தமில்லாத ஒரு மனிதனுக்கு சத்தத்தை கொடுக்கக்கூடியவர் யார்? பலவீனமான நேரத்தில் என்னையும் உங்களையும் பலப்படுத்துவது யார்? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சிந்தித்து பாருங்கள். அவரே நம்முடைய பலன். நாம் இந்த உலகத்தில் வாழுகிறது, நடக்கிறது, உட்காருகிறது, வேலை செய்கிறது எல்லாமே கர்த்தர் நம் கொடுத்த பலன். இந்த காலை நேரத்தில் இதை மறந்துவிடக்கூடாது. அவர் கொடுத்த பலத்தினாலே வாழ்கிறோம், வேலை செய்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம், நடமாடுகிறோம். ஆண்டவர் சொன்னார், உங்கள் முதிர்வது வரைக்கும் நான் உங்களை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்பிப்பேன். யாருடைய பலன்? கர்த்தருடைய பலன். அவரை போல பலமுள்ள ஒரு தேவன் யாருமே கிடையாது பிரியமானவர்களே. அந்த ஆண்டவரை நம்புங்கள், அவருடைய பலத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரை, இந்த காலை வேளைக்கு ஸ்தோத்திரம். இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. கர்த்தாவே, நீரே எங்கள் பலன், நீரே எங்கள் நம்பிக்கை, எங்கள் பலனெல்லாம் உம்முடைய பலன் ஆண்டவரே. எங்களை பலப்படுத்துகிறீர். ஆர்காய் ஸ்தோத்திரம். இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துங்க. வாழ்க்கையில் சோதனை இருக்கலாம், பலகீனம் இருக்கலாம், வியாதி இருக்கலாம். பலவீனமான நேரத்தில் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.